ஓராயிரம் சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போடுறோம் அம்மா. நீராடி நெருப்பாடி நீலவண்ண பட்டுடுத்தி பட்டு பளபளங்க பழனி மலையில் தேர்குலங்க. ரெண்டு மிளகா சிறு மிளகா 2000 சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போறோம் அம்மா. நீராடி நெருப்பாடி நீலவண்ண பட்டுடுத்தி பட்டு பளபளங்க பழனி மலை தேர்குலங்க. மூணு மிளகா சிறு மிளகா 3000 சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போறோம் அம்மா. மூணு மிளகா சிறு மிளகா 3000 சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போறோம் அம்மா. நாலு மிளகா சிறு மிளகா 4000 சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போறோம் அம்மா. அஞ்சு மிளகா சிறு மிளகா 5000 சரவிளக்கா சரவிளக்க கையிலேந்தி சரணமென போறோம் அம்மா. நீராடி நெருப்பாடி நீல வண்ண பட்டுடுத்தி பட்டு பளபளங்க பழனி மலை தேர்குலுங்க.